ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி அன்பர்களே, பனிரெண்டு ராசிகளிலேயே அதிக ஈர்ப்பும் வசீகரமும் கொண்டவர்கள் நீங்கள். உங்கள் ராசி அதிபதி சந்திர பகவான் என்பதால் நீங்கள் மென்மையான குணம் கொண்டவர்களாகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் சிறந்த மனிதநேயம் கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் சந்தித்த இன்னல்களும் தடைகளும் முடிவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புதிய அத்தியாயத்தை உங்கள் வாழ்வில் தொடங்கப் போகிறது. மார்கழி பதினேழாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று இந்த புத்தாண்டு பிறக்கிறது. குரு பெயர்ச்சி ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு பகவான் உங்கள் ராசியிலேயே கடகம் உச்சமடைந்து அமரப்போகிறார். இது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மிக சிறந்த யோகமாகும். அக்டோபர் முப்பத்தி ஒன்னில் சிம்ம ராசிக்கு செல்வார். சனி பகவான் ஏற்கனவே பாக்கியஸ்தானமான மீன வீட்டில் சஞ்சரிப்பது உங்களுக்கு நற்பலன்களை தரும். ராகு கேது பயிற்சி டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எட்டில் ராகுவும் இரண்டில் கேதுவும் இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. இந்த ஆண்டு நிலம் மற்றும் தங்கம் ஆகியவற்றில் முதலீடு செய்வது உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை மிக பெரிய பொருளாதார ஏற்றத்தையும் கொடுக்கும். அலுவலகத்தில் உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கைகூடும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் அமையும். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் வீண் சந்தேகத்தை தவிர்த்தால் லாபத்தை பெருக்கலாம். அரசியலில் இருப்பவர்கள் அடக்கத்துடன் செயல்பட்டால் அதீத நன்மைகளை அடைய முடியும். இந்த ஆண்டு உங்களுக்கு கட்டாயம் ஒரு இடமாற்றம் ஏற்படும். அது வீடு மாற்றமாகவோ சொந்த ஊருக்கு செல்லும் வாய்ப்பாகவோ அல்லது உத்தியோகம் சார்ந்த மாற்றமாகவோ இருக்கலாம். இந்த மாற்றம் உங்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்தில் இருந்த சண்டைகள் சச்சரவுகள் நீங்கும். உறவினர்களிடையே இருந்த மனத்தாங்கல் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். மூதாதையர் வழி செல் சொத்துக்கள் மற்றும் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும் யோகம் உண்டு. குரு பகவான் உங்கள் ராசிக்கு வருவதால் தடைப்பட்டிருந்த திருமண பேச்சுக்கள் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும். இரத்த அழுத்தம் மற்றும் இதயம் நரம்பு தொடர்பான ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் தேவை. இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. சிறிய உடல்நலக்குறைவு என்றாலும் நீங்களாகவே மருந்து எடுப்பதை தவிர்த்து மருத்துவ ஆலோசனையை பெறுங்கள். எட்டில் ராகு இருப்பதால் சில நேரங்களில் தேவையற்ற பதற்றம் வரலாம். நிதானமாக செயல்பட்டால் தவறுகளை தவிர்க்கலாம்.
படிப்பில் இருந்த மந்தநிலை மற்றும் தடைகள் நீங்கும். உயர்கல்வி கற்க வெளிநாடு அல்லது வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். குருவின் அருளால் கல்வியில் சிறந்த நிலையை அடைவீர்கள். வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் ஆதிபராசக்தி அன்னையை வழிபடுங்கள். உங்களுக்கு அன்னை பிடிக்கும் என்றால் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னைக்கு போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். பசுமாட்டிற்கு உணவளிப்பது உங்கள் தடைகளை தகர்க்கும். தினசரி கோளாறு பதிகத்தை கேட்பது அல்லது படிப்பது கிரக தோஷங்களை குறைக்கும். ஒரு முறை ஆலங்குடி அல்லது தென்குடித்திட்டை சென்று குரு பகவானை தரிசனம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யோகமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் கடகராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.